ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். நம்ம Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தை நம்ம பார்த்துட்டுருக்கோம். அதில் போன எபிசோடில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம அக்கல்கோட்டில் சுவாமி அக்கல்கோட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேசிங்கிற ஒரு நகரத்தில் வந்து அங்கே இருக்கிற அனுமார் கோயிலில் உட்காந்துட்டுருக்கார் அப்படின்னு சொன்னோம். அந்த கேசிங்கிற நகரத்தில் அந்த கிராமத்துடைய தலைவருக்கு பேர் பாட்டீல்னு பேர், அப்பா பாட்டீல் அப்படின்னு பேர் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அந்த அப்பா பாட்டீல் வந்து அவ்வளோ ரொம்ப பக்தியோட தன் மனைவியோடு வந்து சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணி மரியாதைகள்லாம் பண்ணுறாருலாம் பார்த்தோம். அந்த நேரத்தில் அங்கே வீரர்கள் வராங்க, குதிரை வீரர்கள், ஆட்சியாளருடைய அசிஸ்டண்ட்டு அவெல்லாம் வரா, துணை ஆட்சியாளருடைய அசிஸ்டண்ட்லாம் வந்துட்டு மகாராஜாவை வந்து பார்த்துட்டு, மகாராஜா பிரபு நீங்கள் வந்து எங்கள் நகரத்துக்கும் வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அக்கல்கோட் மகாராஜா கூப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தோம். உடனே அவர் என்ன சொல்கிறார், எனக்கு சின்ன குதிரையை எடுத்துன்னு வா, அப்போ தான் நான் வருவேன் அப்படின்றான்னு சொன்னேன். உடனே அவன் என்ன பண்ணுறான், குதிரையை வாங்குறேன்னு சொல்லிவிட்டு சின்ன குதிரையை பார்க்குறேன்னு சொல்லிவிட்டு அப்பா பட்டேல் வீட்டுக்கு வந்து அந்த குதிரையை பிடிச்சி இழுக்கிறான்லாம் சொன்னோம் நம்ம, இல்லையா? அப்போ அதுக்கு வந்து அப்பா பட்டேல் என்ன பண்ணுறாரு, வந்து கெஞ்சுறார், அந்த சின்ன குழந்தையை போட்டு அப்படி நீங்கள் அவஸ்தைப்படுத்தாதீங்க, நான் அதுக்கு பதிலாக உங்களுக்கு நாலு குதிரை தரேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். உடனே அவர் ரொம்ப பெருமையாக நாலு குதிரை வாங்கிட்டதை நினச்சிட்டு அதை எடுத்துகிட்டு நேராக சுவாமிகிட்ட வந்து அவர் கூப்பிட்றாரு, குதிரை கொண்டு வந்திருக்கேன் நீங்கள் வாங்கோ அப்படின்னு சொல்லி. சுவாமி உடனே என்ன சொல்கிறார், அதெல்லாம் நான் வரமாட்டேன், நீயே உட்காந்து போ அப்படின்றார். அது வரைக்கும் நம்ம பார்த்தோம் போன எபிசோடில். இது என்ன ஆகுது, இதை கேட்ட உடனே அந்த துணை ஆட்சியாளருடைய அசிஸ்டன்ட் இருக்கா இல்லையா, அவனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. கோவம் வந்துட்டு அவன் என்ன நினச்சிக்கிறான், இந்த அவமானம்லாம் நமக்கு நடந்தது வந்து அப்பா பாட்டில்னால தான் அப்படின்னு சொல்லிவிட்டு நேராக துணை ஆட்சியாளர்கிட்ட போய், நான் இந்த மாதிரி அக்கல்கோட் மகாராஜா போய் பார்த்தேன், இந்த மாதிரி நடந்தது, அந்த அப்பா பாட்டில் வந்து நம்மளை ரொம்ப அவமானப்படுத்தி தான் இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு அவர் மேலே நிறைய குற்றங்கள்லாம் சொல்லி அவரை நல்லா வெறுப்பேற்றி விட்டுறான்.
வெறுப்பேற்றி விட்டோன்னா துணை ஆட்சியாளர் வராரு அங்கேருந்து. நான் இப்போ அவனை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு, உனக்கு அவ்வளோ திமிரா, நான் யார் தெரியுமா, அது இதுங்கிற மாதிரி வழக்கமாக இந்த கர்வத்தினால, ஒரு அதிகார கர்வத்தினால எப்படி சத்தம் போடுவாங்களோ அது மாதிரி சத்தம் போடுறார். அப்போ அப்பா பட்டேல் வந்து ரொம்ப பொறுமையோட அவருக்கு எல்லா விதமான விஷயங்களையும் உண்மைகள் நடந்ததெல்லாம் எடுத்து கூறி அவரை எவ்வளோ சமாதானப்படுத்துறதுக்காக முயற்சி பண்ணுறாரு. ஆனால் ஆல்ரெடி அந்த ஆட்சி கர்வம் தலைக்கு மேலே ஏறிடுத்தவருக்கு. ஸோ அப்போ அவர் அப்பா பட்டேல் என்ன சொல்கிறார், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நான் உன்னை கைது பண்ணி உள்ளே போடலைன்னா நான் ஆட்சியாளராக இருக்கிறதுக்கே பிரயோஜனம் இல்லை, அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன் பார், என்னுடைய பவரை காமிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போகிறான். போனவுடனே அப்பா பட்டேல் அப்படியே நடுங்கி போய் மகாராஜா கிட்ட ஓடி வந்து, சுவாமி, மகான்களையும் புண்ணிய புருஷர்களையும் தரிசனம் பண்ணால் எவ்வளோ நல்லது நடக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் வந்து உங்களை தரிசனம் பண்ணதுக்கு எனக்கு கிடைச்ச பலனை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழறார். அழுத உடனே சுவாமிக்கு வந்தது பாருங்கள் ஒரு கோபம், அவனை நான் இப்போ என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு சத்தமாக அவர் கோபத்தோடு சொல்லும்போது அவருடைய கோபத்தில் அவர் உட்காந்துருந்த கட்டிலே பயந்து போய் நடுங்கித்தான். அந்த அளவுக்கு கோபம் மகாராஜுக்கு வந்துட்டு அவன் வந்து இந்த வேலையை விட்டு அவனை தூக்கி எறிஞ்சு ஒரு லட்சம் உத கொடுக்குறேன் பாரு அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி அவருடைய ச சங்கேத மொழியில் சொல்லிவிட்டு சுவாமி விறுவிறுன்னு கிளம்பி அங்கேருந்து அக்கல்கோட் போய்ட்டார். போன உடனே மகாராஜ் சொன்ன மாதிரி அந்த துணை ஆட்சியாளர் மேலே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்து வித்தின் ஃபியூ டேஸ் அவனோட வேலை போனதோடு இல்லாமல் அவனை அரெஸ்ட் வேறு பண்ணிடுறாங்க. இது எதுக்காக சொல்கிறோன்னாக்க, மகாராஜ் மேலே ஒரு பக்தி வச்சு ஒருத்தர் வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டு தன்னோட நியாயத்தை எடுத்து சொல்லும்போது மகாராஜோடைய குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் அவளுக்கு இருக்கும்போது கடவுளால் கூட அவளை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி அப்பா பட்டேலுக்கு அவர் பாதுகாப்பு கொடுத்து அவரை சந்தோஷமாக திருப்பி அனுப்புகிறார். எந்த ஆபத்தும் உன்னை எதுவும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்புகிறார். அந்த மாதிரி அக்கல்கோட் மகாராஜ் வந்து எப்போவுமே தீனர்களுக்கு, பயந்தவர்களுக்கு, உண்மையாக இருக்கிறவாளுக்கு எல்லாருக்கும் அப்படி ஒரு பாதுகாப்பை கொடுப்பார். அவர்கிட்ட எந்த ஆட்சி எந்த அதிகாரமும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இதே மாதிரி மகாராஜ் வந்து இருக்கும்போது அங்கே அக்கல்கோட் மகாராஜுக்கு ரொம்ப நெருக்கமாக போஸ்லே அப்படின்னு ஒருத்தர் வந்து இருக்கார். அவருடைய அமைச்சர் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். அந்த போஸ்லே வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக அதிகாரத்தை சேர்த்து வச்சுட்டு அவரும் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கர்வத்தினால தவறான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கார். அது வந்து எப்படியோ இந்த விஷயங்கள்லாம் அந்த ஆங்கிலேயர்களுடைய காதுகளுக்கு போயிடுறது. அவங்க போனவுடனே உடனே டக்குன்னு ஒரு அபராதம் அவர் மேலே போட்டு அவரை வேலையை விட்டு எடுத்துடுறாங்க. அந்த வேலையை விட்டு எடுத்த உடனே அந்த அக்கல்கோட்டில் இருக்கக்கூடிய அந்த சமஸ்தான மகாராஜுக்கு அவர் மேலே அப்படி ஒரு பெரிய அந்த போஸ்லே மேலே, அதனால் அவர் என்ன பண்ணுறார், ஒரு அளவுக்கு அதிகமான அன்புனால அவர்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய், அந்த காலத்தில் ஐம்பதாயிரம் ரூபாங்கிறது எவ்வளோ பெரிய பணம், ஐம்பதாயிரம் ரூபாய் அவருக்காக ஆங்கிலேயர்கள்ட்ட ஃபைன் கட்டி அவர் மேலே இருந்த அந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் ரத்து பண்ணி திரும்ப அவரை ஒரு மேலாளர் பதவியில் அவரை உட்காத்தி வைக்கிறார். உட்காத்தி வச்ச உடனே அக்கல்கோட் மகாராஜுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. தெரிய வரும்போது அந்த இங்கே நரசிங்க போஸ்லே அப்படிங்கிறவர் வந்து அவர் வீட்டில் இவர் உட்காந்துட்டுருக்கார். அப்போ அக்கல்கோட் மகாராஜ் சொல்கிறார், இதே கெட்ட வார்த்தையில் கனா பின்னான்னு சத்தம் போட்டு கோபம் நடுங்க அப்படியே அவர் மூஞ்சியெல்லாம் புடம் போட்ட தங்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலர் அப்படியே மாறி போய் அப்படியே தக தக தகன்னு ஒரு கோபம் அவர் மின்றது. அந்த கோபத்தை பார்த்தோன்னே எல்லாம் ஓடி ஒளியிறாங்க. ஏதோ நடக்க போகிறது, என்ன நடக்கிறதுங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோட, ஏன்னா மகாராஜ் கோபமாக இருந்தால் கூட ஏதோ ஒரு அற்புதம் தான் நடக்க போகிறதுன்னு சொல்லிட்டு ஒளிஞ்சின்னு இருந்து வேடிக்கை பார்க்குறாங்க. அப்படி ஒளிஞ்சின்னு இருந்து வேடிக்கை பார்க்கும்போது இந்த நரசிங்க போஸ்லே நார்மலாக சுவாமிகிட்ட கொஞ்சம் நெருக்கமாக இருக்கக்கூடியவர் தான். அவர் முன்னால் அவரால் கூட போய் நிற்க முடியல. அவர் சொல்கிறார், ஒரு புலிக்கு முன்னால் கூட போய் ஈஸியாக நின்னுடலாம், ஆனால் அக்கல்கோட் சுவாமி மகாராஜ் மேலே கோபம் இருக்கும்போது அவர் முன்னால் யாரும் போய் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நடுங்கிட்டு இருக்கார். அப்போ அவர் சொல்கிறார், அந்த போஸ்லேயை பற்றி சொல்கிறார், அவன் எவ்வளோ மோசமானவன், அவன் தன்னோட தாயோடையே உறவு வச்சுட்டுருக்கான், அந்த நாயை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறார். சத்தம் போட்டு நடு நடுன்னு எல்லாரும் நடுங்கின உடனே அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு கோபம் தணிஞ்சு அவர் கிளம்பி போயிட்டார் சுவாமி. ஆனால் இந்த விஷயத்தை மகாராஜ் வந்து அக்கல்கோட் சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மகாராஜ் வந்து இதை புரிஞ்சிக்காமல் திரும்ப திரும்ப அவனை சப்போர்ட் பண்ணுறார். அந்த போஸ்லேயை சப்போர்ட் பண்ணி அவன் மேலே எந்த விதமான கம்ப்ளைண்ட் வந்தாலும் அதை பற்றி கவனிக்காமல் ஏதோ ஒரு மயக்கத்தில் அவன் மேலே ஒரு பெரிய பிரியமாக இருந்துட்டுருக்கார். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துட்டு தன்னுடைய அதிகாரத்தை மேலே மேலே ஜாஸ்தி பண்ணிட்டு ஏழை எளியவர்களுக்கெல்லாம் பெரிய பெரிய தண்டனைகள் கொடுக்கறது. சின்ன புஷ்பம் வீட்டிலலாம் போய் புஷ்பம் பறிப்போமே, அது மாதிரி அதாவது புஷ்பத்தை யாராவது திருடிட்டா கூட அவளுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துறது.
அது மாதிரிலாம் கொடுமை ஜாஸ்தி பண்ணுறான். அது மாதிரி கொடுமை ஜாஸ்தி பண்ணுறான். மகாராஜோடைய ரிலேட்டிவ் யாரோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் சிற்றரசராக இருக்கிறவரை கூட அவர் ஏதோ யார் மேலேயோ கோபத்தில் செருப்பு தூக்கி வீசிட்டாருன்னு சொல்லிட்டு எண்பது வயசு இருக்கக்கூடியவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டு அவருக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம். அந்த மாதிரி இஷ்டத்துக்கு அவன் வந்து துராட்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த துரகங்காரத்தினால ஆட்சியில் வந்து அவ்வளோ கொடுமைகள் பண்ணுறான். அந்த கொடுமைகள்லாம் தாங்க முடியாமல் ஜனங்கள்லாம் தவிக்கிறான். ஆனால் இதெல்லாம் எந்த விஷயமும் வந்து மகாராஜோடைய இதுக்கு போகவே மாட்டேன், கவனத்துக்கு போகவே மாட்டேன்றது. அவன் சிந்தோபந்த் டோல் மேலே, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அக்கல்கோட் மகாராஜோடைய அத்தியந்த சிஷ்யன் சிந்தோபந்த் டோல் மேலே பொய் சொல்லி அவன் பெரிய களவாடிட்டான், அவன் இந்த மாதிரி கணக்குலலாம் நிறைய தில்லுமுள்ளு பண்ணிட்டான், இதனால் வந்து அரசாங்கமே வந்து ரொம்ப நஷ்டத்தில் போயின்ட்டுருக்கு அப்படின்லாம் சொல்லி இல்லாத வரிகள்லாம் போட்டு ஏழைகள்லாம் கஷ்டப்படுத்தி அது மாதிரி ரொம்ப மோசமாக நடந்துட்டு அவன் என்ன பண்ணுறான், சிந்தோபந்த் டோலையும் வேலையை விட்டு எடுத்துடுறான். இது மாதிரி எடுத்த உடனே உண்மையிலேயே அந்த அரசாட்சி வந்து ரொம்ப மோசமான அவப்பெயர் வந்து அது ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுறது. இந்த விஷயங்கள்லாம் அரசாங்கத்துடைய காதுக்கு போகிறது. அரசாங்கத்துடைய காதுக்கு போனவுடனே அந்த ஆட்சியையே அரசாங்கம் தன்னோட கையில் எடுத்துட்டு மகாராஜாக்கும் அபராதம் போட்டு இந்த போஸ்லேக்கும் அவனுடைய வேலையை விட்டு எடுத்து அவனை அரெஸ்ட் பண்ணிடுறது. இது எதுக்கு சொல்கிறோம்னாக்கா, எந்த ஒரு விஷயமுமே அக்கல்கோட் மகாராஜ் வந்து சூக்ஷ்ம ரூபத்தில் நிறைய சொல்கிறார், முன்னாலேயே ஒரு க்ளூ கொடுக்குறார், மகாராஜாக்கும் சொல்கிறார், எல்லாருக்கும் சொல்கிறார், அவன் வந்து இவ்வளோ மோசமானவன், இவனுக்கு அந்த பவர் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறார். அப்படி இருந்தால் கூட அவர் கொடுக்கக்கூடிய சமிக்ஞைகளை புரிஞ்சுண்டு அந்த விஷயங்களை எடுத்துட்டு நம்ம வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து எந்த விதமான ஆபத்துலேருந்தும் நம்ம தப்பிக்க முடியும். ஆனால் இதே மகாராஜே வந்து அவர் சொல்கிறதை கேட்காம ஏதோ ஒரு மயக்கத்தில் அந்த போஸ்லையை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்ததில் ஆட்சியும் போயிடுத்து, அவர் மேலே அபராதமும் வந்துடுத்து, அபவாதமும் வந்துடுத்து. இது வந்து அந்த குருமகானுடைய மகிமையை புரிஞ்சிக்காமல் நம்ம அகங்காரத்தினால நம்ம ஆக்ட் பண்ணும்போது இது மாதிரி விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது பிரத்யட்சமாக தெரியுது. அதனால் இந்த அக்கல்கோட் மகாராஜுடைய கோபத்துடைய வெளிப்பாடு எந்த அளவுக்கு ஒருத்தரை பாதிக்கிறது அப்படிங்கிறத நம்ம நன்னா புரிஞ்சுக்கலாம். இதை பற்றி நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.